ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் அப்ளை பண்ணுற மாதிரி ஃபேமிலியோட வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸல் பப்ளிக் ஸ்கூல் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல், ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல்ல தான் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. Nine seven double eight double nine seven triple five W W W dot E P S C B S C dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னைக்கு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அஞ்சாம் தேதி சண்டே தான் இன்டர்வியூ. நைன் தேர்ட்டிலேருந்து மூணு மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எஃபிஷியன்ட் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. டிஜிடி தான் நைன்த் அண்ட் டென்த்துக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. நீங்கள் யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் பிஎட் கண்டிப்பாக இருக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறேன்னு பாருங்க பண்ண போறீங்கன்னு பாருங்க. English, Tamil, maths, biology, physics, chemistry, social studies அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸ்மே வாண்டட் இருக்கு. எஸ்ஜிடி டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு யூஜி பிஜி முடிச்சு கண்டிப்பாக வித் பிஎட் இருக்கணும், ஓகேவா? வித்தவுட் பிஎட் சொல்லலை. English, maths, physics, social studies, computer science, அதுக்கப்புறம் ஹிந்திக்குமே வாண்டட் இருக்கு. பிரைமரி டீச்சர்ஸ் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. P R T to handle one to third, அதுக்கப்புறம் தேர்ட் டு ஃபிஃப்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் டோட்டலாக யூஜி பிஜி வித் பிஎட் இருக்கணும். அதே மாதிரி சப்ஜெக்ட்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. English, Tamil, maths, science, social science, computer science ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் பிரைமரி செக்ஷனுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மாண்டிசரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. N T T handle to pre primary classes சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வாண்டட். ஸோ இதுக்குமே ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஆர்ட் அண்ட் டிராயிங் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. டிகிரி அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Drawing and painting male and female both apply பண்ணிக்கலாம். லைப்ரரியன் கேட்டிருக்காங்க. ஸ்விம்மிங்க்கு வாண்டட் இருக்கு. கித்தாருக்கு டீச்சர்ஸ் இருக்கு. ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Preference will be given to the handling having minimum five years of teaching experience C B S E school. C B S E ஸ்கூலில் நீங்கள் ஐந்து வருட அனுபவம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு ஏற்ற டிசர்விங் கேண்டிடேட்க்கு பே பண்ணுவாங்க. Boarding will be provided to out station candidate. So தங்கிறதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து வெளியூர்லேருந்து இருக்கிறவங்களுக்கு பே அதாவது ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபேமிலி அக்கமடேஷன் அவைலபிள். நீங்கள் குடும்பத்தோடு வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா அதுக்குமே உங்க அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Attend the interview Recent passport size photo, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட resume, Aadhaar card, original mark sheet, tenth and twelfth degree certificate, U G, P G, B Ed, M Ed நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ எல்லாமே எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட் வந்துட்டு வந்து நீங்கள் இந்த லிங்க் வந்துட்டு அப்ளை பண்ணி கூட நீங்கள் அவங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னா ஹெச்டிடிபிஎஸ் டாட் டபுள் ஸ்லாஷ் ஸ்லாண்டிங்கில் போட்டு E P S C B S E dot com slash recruitment இதில் போயிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிங்கன்னா அஞ்சாம் தேதி டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லுவாங்க. நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.